தூக்கமின்மையை போக்கக்கூடிய நீக்கக்கூடிய ஒரு முத்திரை தாங்க பார்க்க போகிறோம். இந்த மாதிரி தூக்கமின்மை அப்படிங்கிறது வந்து இப்போ நிறைய பேருக்கு இருக்குது அப்படின்னு நம்ம நிறைய வீடியோஸில் பார்த்துருக்கோம். அதற்கான முத்திரைகள் ஆல்ரெடி நான் சொல்லி கொடுத்துருக்கேன். ஆனால் இந்த முத்திரை என்ன ஸ்பெசிஃபிக்காக நம்மளுக்கு கொடுக்க போகுது அப்படின்னா, நமக்கு வந்து நிறைய கண்டிஷன்ஸ் இருக்குங்க. இப்போ இந்த தூக்கமின்மை அப்படிங்கிறது ஏற்படுறதுக்கு வந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு வந்து படுத்தோனே தூங்கிடுறேன் மேடம், ஆனால் எனக்கு அதுக்கப்புறம் நடுவில் முழிப்பு வந்துடுதுன்றாங்க. இது ஒரு கண்டிஷன். செகண்ட் பார்த்தீங்க அப்படின்னா சில பேர் வந்து எனக்கு படுத்தோன்னே தூக்கம் வர மாட்டேங்குது, புரண்டு புரண்டு படுக்கிறேன், அதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து தூக்கம் வருது, இது ஒரு கண்டிஷன். ஸோ அதுக்கப்புறம் இன்னொருத்தவங்க பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ரொம்ப வந்து ஆழமான தூக்கமே இல்லை அப்படின்றாங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சில பேர் வந்து சொல்கிறாங்க என்னன்னா, மேடம் நான் வந்து தூங்குறேன், ஆனால் தூங்கின மாதிரியே எனக்கு தெரில மேடம். ஸோ நான் வந்து காலையில் எந்திரிக்கிறப்போ நான் தூங்கினானே நான் ஃபீல் பண்ணவே முடியல. இது வந்து ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலான ஒரு விஷயம்னு வச்சுக்கலாம். ஆனால் பக்கத்தில் கூட வர்ற நபர்கிட்ட நம்ம கேட்குறோம், அவங்க கூட இருக்கிற வந்து ஒய்ஃபோ ஹஸ்பண்ட்டையோ நம்ம கேட்குறோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லைங்க ரொம்ப சூப்பராக தூங்குறாங்க, கொரட்டை வர அளவுக்கு தூங்குறாங்க, அவங்க தூங்கலன்றது சும்மா சொல்கிறாங்க, அவங்க நம்ப மாட்டேங்கிறாங்க அப்படின்றது ஒரு விஷயம் சொல்கிறாங்க. ஸோ இதை எப்படி நம்ம வந்து ஹேண்டில் பண்ணுறது? ஸோ இதுக்கு வந்து இயற்கை தீர்வு ஏதாவது இருக்குதா? இதில் யார் போய் சொல்கிறா அப்படிங்கிறதுல இங்கே விஷயமே கிடையாதுங்க. ஏன்னா ரெண்டு பேருமே உண்மை தான் சொல்கிறாங்க. ஏன்னா இவங்களுக்கு வெளியேந்து பார்க்குறப்போ அவங்க நல்லா தூங்குற மாதிரி இருக்குது, ஆனால் அந்த பேஷண்ட் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆழமான தூக்கம் இல்லை, எனக்கு வந்து கனவுகளாக இருந்துக்கிட்டே இருக்குது, நான் முழிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கேன், எனக்கு வந்து நடக்கிறது எல்லாமே தெரியுது இப்படின்றது ஃபீல் பண்ணுறவங்க தான் இப்போ இந்த கண்டிஷனுக்கு வந்து இருக்கிற பேஷண்ட்டு. ஸோ இவங்களுக்கு என்ன முத்திரை செஞ்சு நம்ம இந்த கண்டிஷன்லேருந்து ரிக்கவர் பண்ணி அவங்க நான் தூங்கினேன் அப்படிங்கிறத வந்து ஃபீல் பண்ண வைக்கணும் அப்படின்னா இதற்கு வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஒரு முத்திரை வந்து ஆகாய முத்திரை. ஸோ இந்த ஆகாய முத்திரை செய்வதன் மூலமாக நம்ம இப்போ சொன்ன இந்த தூக்கமின்மை பிரச்சனை, இந்த கண்டிஷனை நம்மளால் வந்து ரெக்கவர் பண்ணிக்க முடியும். ஏன்னா ஆகாயம் அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா மனம் சம்பந்தப்பட்ட ஒரு மூலகம் தான் சொல்லணும். உங்களோட மனநிலையை ஒழுங்கமைக்கக்கூடிய ஒரு மூலகம் வந்து ஆகாய மூலகம். ஸோ அதை இப்போ நம்ம வந்து பேலன்ஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த முத்திரை எப்படி செய்யலாம் அப்படின்னா, உங்களோட கைகளில் இந்த நடுவிரல் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ஆகாய விரல். ஸோ இதோட நுனியையும் இதோட டிப்பையும் நம்மளோட கட்டை விரலோட டிப்பையும் இந்த மாதிரி வந்து க்ளோஸ் பண்ணிக்க போகிறோம், இந்த மாதிரி. ஸோ இது வந்து நம்ம ரெண்டு கைகள்லையுமே இந்த மாதிரி செஞ்சுட்டு இதை அப்படியே திருப்பி நம்மளோட தொடைகள் மேலே வச்சுட்டு வானம் பார்த்த மாதிரி வச்சுக்கணும். நீங்கள் வந்து இதை சமணம் போட்டும் செய்யலாம், இல்லை சேரில் உட்காந்து உங்கள் கால்கள் வந்து கீழே இருக்கிற மாதிரியும் செய்யலாம். கண்டிப்பாக இன்னொரு ஒரு விஷயம் நான் இங்கே மென்ஷன் பண்ணணும். நீங்கள் ஒரு முத்திரைகள் செய்கிறப்போ ஒரு விரிப்பு மேலே உட்காந்து தான் கண்டிப்பாக செய்யணும். அதே மாதிரி நீங்கள் சேரில் உட்காந்துருக்கீங்க அப்படின்னா நீங்கள் காலை கீழே வைக்கிறப்போ அந்த இடத்துல ஒரு மேட்டோ இல்லை ஒரு விரிப்போ நீங்கள் வச்சுக்கணும். டைரெக்டாக நம்ம வந்து தரையில் நம்ம கால்கள் வந்து படக்கூடாது. ஏன்னா வந்து இது ஃபுல்லாகவே நமக்கு வந்து மின்காந்த ஓட்டத்தில் நம்மளோட உடம்புல வந்து இந்த முத்திரைகள் செயல்படுறதுனால நம்மளோட எர்த்துக்கு வந்து அது வந்து நமக்கு வந்து பாஸ் பண்ணக்கூடாது, இல்லைன்னா நமக்கு வந்து பயன் இல்லாமல் போயிடும். ஸோ இந்த முத்திரை வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து காலையில் ஒரு 5 மினிட்ஸு, ஈவினிங் ஒரு 5 மினிட்ஸ் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா ஒரு ஆழமான நிம்மதியான திருப்தியான தூக்கம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த கண்டிஷன், இந்த தூக்கமின்மை கண்டிஷனுக்கு ஒரு அற்புதமாக செயல்படக்கூடிய இந்த ஆகாய முத்திரையை நீங்கள் செஞ்சுட்டு அதற்கான ஃபீட்பேக்கை நம்மளோட கமெண்ட்ல போடுங்க. இதை மாதிரி நீங்கள் என்ன பிரச்சனைக்கு உங்களுக்கு தீர்வு தெரியணும், முத்திரை தீர்வுகள் தெரியணும் அப்படின்னு நினச்சாலும் நீங்கள் வந்து அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கான பதிவுகள் காத்துட்ருக்கு. Thank you.